ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க போகிறோம். சரிங்களா? திருநெல்வேலி மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா sipcot, அதாவது sipcot வந்து பார்த்தீங்கன்னா Kangaikondan sipcot பெரிய அளவுக்கு டெவலப் ஆகிட்டு வருது. உள்ள நிறைய கம்பெனிகள் எல்லாமே வந்துட்டு டிபி சோலாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3000 பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. இதுக்குள்ள ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். 25 சென்ட் ஃபிளாட்டு, நார்த் ஃபேஸிங்கில் 40 அடி ரோட்டில் அருமையான ஃபிளாட்டு. ஒரு சென்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய் 2.5 லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. நம்ம இந்த ஃபிளாட்டு 2 லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஃபிளாட்டு. ஏன்னா பக்கத்தில் இந்த லைனை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஃபிளாட் இருந்தது, 4 ஃபிளாட் முடிஞ்சிட்டு இந்த ஒரு ஃபிளாட் மட்டும் தான் இப்போ சேல்ஸுக்கு இருக்குது. ஒரு சென்டோட ரேட் 2 லட்ச ரூபா தான். நேரில் வாங்க, ப்ராப்பர்ட்டியை பாருங்க, பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் முடிச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்லாம் பாருங்க, நிறைய வீடுகள் எல்லாமே கட்டி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாமே நல்ல லேபர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு வாடகை வருது. அதனால நீங்களும் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கினீங்கன்னா ஒரு குடோனுக்கோ இல்லாட்ட ஒரு வாடகை கொடுத்த பர்பஸுக்கோ அழகாக கொடுத்துக்கலாம். இது ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 85 அடி ஃப்ரண்டேஜ், நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 120 அடி வருது. நல்ல சமுக்கமான பிளாட்டு. ரோட் ஃபேசிங் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேசிங் 40 அடி ரோடு. சரிங்களா? பார்த்துக்கிட்டு இந்த பிளாட்டுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம சிப்காடோட கம்பெனிகள் எல்லாமே உங்களுக்கு நிறைய இருக்கு. பக்கத்துல ஸ்டாஃப்ஸோட வீடுகள் எல்லாமே இருக்குது. அங்க sipcot நம்ம மதுரை பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம வந்து வந்துடலாம். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வசதியும் இங்கே உங்களுக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்கு, ஹோட்டல் வசதியும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது.